சர்க்கரை நோய் உங்கள் வாழ்க்கையில் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு வந்துடுச்சு, இனி அதை மாற்ற முடியாது. ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு சொல்லிட்டாங்க, நீங்கள் நடைப்பயிற்சி, வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், நீங்கள் சைக்கிள் மிதிக்கணும், உங்கள் உடம்புல உள்ள கெட்ட நீர் வெளியே போகணும், அதுக்கு நீங்கள் பண்ணுங்கள், டேப்லெட்டு மெடிசன் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டுருக்குறாங்க. அதில் மாற்றங்கள் இல்லை, நீங்கள் அதை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, பிரபஞ்ச விதி தான் உங்களுடைய உடம்புல நோய்களை குறைக்கும் சக்தி கொண்டது. ஓகேவா? கூடிய வரைக்கும் கெட்ட வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே வராமல் பார்த்துக்கணும். கெட்ட வைப்ரேஷன் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் விலங்கினங்கள், பெட் அனிமல்ஸ் வளர்க்குறன்னா ஓகே, வளர்த்தீங்க அப்படின்னா அதுகளுக்கு நல்ல உணவு, நல்ல ஆகாரங்கள், சத்து உள்ள ஆகாரங்கள், அதுக்கு என்ன பிடிக்குங்கிறத வாங்கி வாங்கி கொண்டு பணம் செலவு பண்ணுங்க. அதனுடைய கெட்ட வைப்ரேஷன் தான் உங்களுக்கு நோயாக மாறி இருக்கு. சரியா? அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு நல்ல ஒரு உணவுகளை போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கி, மனிதர்களை வந்து ஒரு சிலரை கலாய்ச்சி சந்தோஷமாக ஃப்ரெண்ட்லியாக நண்பர்கள்ட்ட பேசுகிறது ஓகே. ஆனால் ஒரு சிலர் மனம் புண்படும்படி ஒரு மாதிரி நக்கல் பண்ணி சிரிக்கிறது அப்படின்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ உயிர் வாழணும். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், சுகர்லாம் வந்துடுச்சுன்னா என்ன ஆகும், விரலை கட் பண்ணுவாங்க, கை விரல் கால் விரல் ஒவ்வொன்றா கட் பண்ணி கால் முண்டங்குண்டன்னு சொல்லிட்டு தலை வரைக்கும் கட் பண்ணி எடுத்துருவாங்க. சுகர் ரொம்ப ஒஸ்டானது, உங்களுடைய பிஹேவியரு ஸோ பேடாக இருந்திருக்குன்னு அர்த்தம். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா கூடிய வரைக்கும் மௌன விரதம் இருங்க. ஒருத்தனை துன்பப்படுத்தி நீங்கள் அதில் இன்பம் காணணும் இனி தயவு செய்து நினைக்காதீங்க, உயிரே போயிடும். சரி, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் கோஆர்டினேட் ஆகும். அந்த பிரபஞ்ச விதி தான் உங்கள் ஆத்மாவில் ஒரு ஒரு காஸ்மிக் எனர்ஜி மாதிரி வரும். அதை நீங்கள் இனி பேடு காஸ்மிக் உங்கள் உடலுக்கு வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது.